ஹாய் மக்களே, நான் தங்க GKR குரூப்ஸ்லேருந்து அகிலா பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மகாராஷ்டிரா ட்ரிப்பை பற்றி. ஃபர்ஸ்ட் டே நம்ம திருச்சியிலேருந்து மத்தியானம் 16352 ட்ரெயின் மூலயமா சோலாப்பூருக்கு போகிறோம். Second day morning 10 o'clock Solapur reach ஆயிடுவோம். அங்கிருந்து நேராக Pandaripuram பாண்டுரங்கனை பார்த்துட்டு நைட் ஸ்டே பண்ணுறோம் பண்டரிபுரத்தில். தேர்ட் டே நம்ம பண்டரிபுரத்துலேருந்து கோலாப்பூர் போயிட்டு கோலாப்பூர் மகாலட்சுமி தரிசனம் பண்ணிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து பந்தர்பூர்ல ஸ்டே பண்ணுறோம். ஃபோர்த் டே மார்னிங் பண்டரிபுரத்துலேருந்து நம்ம வந்து துல்ஜாபூர் பவானி, பர்லி வைத்தியநாத், அவுண்டா நாகநாத் தரிசனம் பண்ணிட்டு அவுரங்காபாத் போய் ஸ்டே பண்ண போறோம். ஃபிஃப்த் டே எல்லோரா குகை, கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு Sani Signapur போக போறோம். அங்க சனி சிங்னாப்பூர்ல சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீரடியில போய் ஸ்டே பண்ண போறோம். சிக்ஸ்த் டே நம்ம ஸ்ரீரடியில பாபாவை தரிசனம் பண்ணிட்டு திரியம்பகேஸ்வரர் தரிசனம் பண்றோம். பஞ்சவடியில போய் ஸ்டே பண்றோம். பஞ்சவடியில ஏழாவது நாள் நம்ம ஓசூர்ல இருக்க அஷ்டவிநாயகர்ல ஒருத்தரை தரிசனம் பண்ணிட்டு பீமாசங்கரை தரிசனம் பண்றோம். பூனே போய் தங்க போறோம். எய்த் டே பூனேல இருக்கிற இடங்களெல்லாம் சுத்தி பார்க்க போறோம். பூனேல தங்க போறோம். டே மும்பை போறோம். காலையில மும்பைல இருக்க சில இடங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம நைட்டு 22157 ட்ரெயின் மூலியமா சென்னைக்கு வரோம். 10th டே நைட்டு நம்ம 10 o'clock Chennai reach ஆயிடுவோம். அங்கிருந்து ட்ரெயின் மூலியமா திருச்சிக்கு 11th day morning 5 o'clock வந்து சேருவோம். டோட்டலாக இந்த பேக்கேஜோட காஸ்ட் எவ்வளோன்னா 13,500. என்னென்ன இதில் இன்க்ளூஷன்னா accommodation, hall, food, AC bus transport. Suppose உங்களுக்கு 3 sharing 1 ரூம் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒருத்தருக்கு 3000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. Thank you.